Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் ட்ரெய்லர் 9 கொத்து கலப்பை இதுதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்டர் கலப்பை ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மேசி ஃபர்கசனில் 241DI model வண்டிங்க. வண்டியுடைய HP 42 HP வண்டிங்க. மாடல் 2010 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். வண்டியுடைய FC கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி கூடவே ஒரு 9 கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ட்ரெய்லருங்க, வீச்சஸ் ட்ரெய்லருங்க, கட்டோடு உள்ள ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. இது எல்லாமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலேருந்து 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. கூட கேஜிவிலும் வந்து கொடுத்துறதா தான் சொல்லியிருக்காங்க. அதனோட ஃபோட்டோ தற்போது இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கும் இடம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.